திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தலங்களை காண்பதற்கு மதுரை அவனியாபுரத்திலிருந்து ஒன்பது நண்பர்களுடன் கொடைக்கானல் வந்துள்ளனர். கொடைக்கானலில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள பாரதி அண்ணா நகர் பகுதியில் உள்ள ஓராவி அருவியில் தனது நண்பர்களுடன் குளிக்கும்போது அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக குளித்துக் கொண்டிருந்த பரத் என்பவர் மூழ்கிய நிலையில் உடனிருந்த நண்பர்கள் அப்பகுதி கிராம மக்களுக்கு தகவல் தெரிவித்தனர். ஊர் மக்கள் சுமார் இரண்டு மணி நேரம் தேடிய பிறகு அருவி பகுதியில் இறந்த நிலையில் வாலிபரின் உடலை மீட்டுள்ளனர். பின் சம்பவத்தை பற்றி கொடைக்கானல் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பெயரில் இறந்த வாலிபரின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இறந்த வாலிபர் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் மூன்று பேர், அதில் இருவர் ஏற்கனவே இறந்ததாக கூறப்படும் நிலையில் குடும்பத்தில் இருந்த ஒரே ஒருவரும் அருவியில் மூழ்கி இறந்த சம்பவம் கொடைக்கானல் பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தண்ணி
ஆஹா, ஜிஹெச்க்கு வரணும். கொடைக்கானல் ஜிஹெச்.
கொடைக்கானல் ஜிஹெச் வரத்துப்பா,
ஆமா,
அங்கதான் போகும். தம்பி கீழே வா.
இந்த சைடு வாங்க.
போதும், ஆம்புலன்ஸ் வரும்போது எடுத்து பத்து செகண்ட் பத்து செகண்ட் மட்டும் எடு.
நடு ரோட்ல
போயிடலாம், போயிடலாமா? போட்டு சொல்லலாம்.
ரெண்டு பேரும் பிடிச்சிடலாமா?
ஏ புடுறா, தலையை புடுறா.
தலையை புடி, கூட வந்து தலையை புடியா, முடிய புடியா. புண்ணே புண்ணே, ஏய் புண்ணே, என்ன கொஞ்சம் புடியா.
நல்லா புடுறா.
என்ன மேல ஏத்தி போடு, மேல ஏத்தி போடு.
பின்னாடி வந்து.
இருங்க இருங்க.